ஒரு காலத்தில் பாருங்க, மிஷினரிகள் நம்ம நாட்டுக்கு வந்தாங்க. அவங்க மிஷினரிகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாய் வந்தபோது இந்த தேசம் எப்படி இருந்தது? அந்த மக்களை பார்த்துட்டு வெறும் நான் இயேசுவை பற்றி தான் சொல்ல வந்தோம், எல்லாரும் ரட்சிக்கப்படுங்க, எல்லாரும் மனம் திரும்புங்க, எல்லாரும் அபிஷேகம் பெறுங்க, எல்லாரும் வருகைக்கு ஆயத்தப்படுங்க, அதை மாத்திரம் செய்யவில்லை. அவங்களுடைய நோக்கம் அவங்க ரட்சிக்கப்படணும், இயேசுவை அறிந்து கொள்ளணும் என்பது தான். ஆனால் அவங்க வந்தபோது இந்த மக்களுக்கு என்ன தேவை, இந்த மக்கள் எதில் கஷ்டப்படுறாங்க, எது இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படணுமே, என்ன தேவை? ரெண்டு முக்கியமான காரியம் கண்டுபிடிச்சாங்க. இவங்களுக்கு கல்வி தேவை, இவங்களுக்கு மருத்துவம் தேவை. அதில் கவனம் செலுத்தினாங்க. இயேசு சொன்ன வார்த்தையின்படி நற்கிரியைகளை செய்தார்கள். அதைத்தான் இன்றைக்கு அவங்க ஒரு ஒரு தப்பான எண்ணத்தோட அவங்க எல்லாம் மதத்தை பரப்புறதுக்கு, மதம் மாத்துறதுக்கு அவங்க வந்து ஆஸ்பத்திரி, மதம் மாத்துறதுக்கு ஸ்கூலு என்பதாக. அப்படி பார்த்தா ஆஸ்பத்திரிக்கு வந்த அத்தனை பேரும் மதம் மாறி இருக்கணுமே. எத்தனை கோடி பேர் சிஎம்சி ஆஸ்பத்திரியில் வந்து நன்மை பெற்று போகிறார்கள். அங்கே யார் மதம் மாற்றுவது? பொய்யான காரியத்தை சில பிசாசின் மக்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அது உண்மை அல்ல. மிஷினரிகள் இந்திய மக்கள் மேல பாரம் கொண்டு இயேசுவின் அன்பினால் நிரப்பப்பட்டு நன்மை செய்தார்கள். வேலூர் மாவட்டத்தில் அமெரிக்காவிலிருந்து வந்த மிஷினரிகள் கிராமம் கிராமமாய் மருத்துவ உதவி செய்து கொண்டு வந்தாங்க.